ஹலோ ஃபார்மர்ஸ், இன்னைக்கு வீடியோவில் எதை பற்றி போகிறோம்னா மல்லிகை செடியில் ஏற்படக்கூடிய ஒரு பூஞ்சான நோயை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது அல்டர்னேரியா லீஃப் ஸ்பாட் அப்படின்னு சொல்லக்கூடிய அல்டர்னேரியா இலைப்புள்ளி நோயை பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த பூஞ்சான நோய் பரவுறதுக்கான காலநிலைன்னு பார்க்கும்போது இது வந்து அதிகமான வெப்பமான சூழலில் பரவாது. அதுக்கு மாற்றாக ஈரப்பதம் இருக்கக்கூடிய சூழ்நிலையான மழைக்காலங்கள்லாம் இந்த பூஞ்சான நோய் வந்து அதிக அளவில் பரவும். இன்னும் தெளிவாக சொல்லணும் அப்படின்னா மழை காலத்தில் பரவும்போது இது வந்து வேகமாகவே ஸ்ப்ரெட் ஆகும். அண்ட் இந்த பூஞ்சான நோயை நம்ம இனிஷியல் ஸ்டேஜ்லேயே கட்டுப்படுத்தலை அப்படின்னா இது வந்து செடியை ரொம்பவே சேதப்படுத்தும். அதே நேரத்தில் மகசூல் இழப்பையுமே உண்டாக்கும். நெக்ஸ்ட் இதோட சிம்டம்ஸ் பார்க்கும்போது இது வந்து ஆரம்ப நிலையில் இலைகளில் சிறு சிறு அடர் பழுப்பு நிற புள்ளிகளை உண்டாக்கும். அதாவது இந்த புள்ளிகளை பார்த்தோம் அப்படின்னா காய்ந்த நிலையில் தெரியும். அந்த இலையுமே மேல்புறமும் அடிப்புறமும் காய்ந்த நிலையில் தான் இருக்கும். அண்ட் அந்த புள்ளியை சுற்றிலும் அடர் பழுப்பு நிறம் இருக்கும். ஸோ இப்படி இருந்துச்சுன்னா இதுதான் அல்டர்னேரியா இலைப்புள்ளி நோய் அப்படின்னு அர்த்தம், மல்லிகையில் ஏற்படக்கூடிய பூஞ்சான நோய். அண்ட் இந்த பூஞ்சான நோயை ஆரம்ப நிலையிலேயே கட்டுப்படுத்தாத பட்சத்தில் இது வந்து தீவிரமடையும் போது என்ன ஆகும் அப்படின்னா இலைகளில் எல்லா இலைகள்லையுமே ஸ்ப்ரெட் ஆகும். அண்ட் பரவக்கூடிய எல்லா இலைகளிலும் நாளடைவில் சுருளும். இலை வந்து எட்ஜில் இருந்து இலை முனையிலேருந்து அப்படியே மடங்க ஆரம்பிக்கும். அப்படி சுருள சுருள ஒரு டைமுக்கு அப்புறம் இலை அப்படியே மஞ்சள் நிறமாகும். அந்த காய்ந்த புள்ளிகள் இருக்கக்கூடிய எல்லா இடத்தையும் தாண்டி மீதமுள்ள இலைகள் எல்லாமே மஞ்சளாக ஆரம்பிக்கும். அண்ட் மஞ்சளானதுக்கு பிறகு இலைகள் அப்படியே உதிர்த்தி விடும். இது வந்து ரொம்பவே சிவியர் ஆகி இந்த பூஞ்சான நோய் ஏற்பட்டிருக்கக்கூடிய மல்லிகை செடியில் இலைகள் எல்லா இலைகளும் பாதிக்கப்படும் போது மொட்டுகளுமே உதிர்த்தக்கூடும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம இந்த இலைப்புள்ளி நோயை வந்து ஆரம்ப நிலையே கட்டுப்படுத்தணும். அப்படி கட்டுப்படுத்தலைன்னா நம்ம சொன்ன மாதிரி விளைவுகள் மல்லிகை செடியில் ஏற்படும். அண்ட் இந்த பூஞ்சான நோயை கட்டுப்படுத்துறதுக்கு நம்ம வந்து ஒரு 3 பூஞ்சான புள்ளி சொல்கிறோம், அதோட டோசேஜும் சொல்கிறோம். ஆனால் அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த பூஞ்சான நோய் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி ஒரு 2-3 பாயிண்ட் சொல்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு செடிக்கும் இன்னொரு செடிக்கும் போதுமான இடைவெளி இருக்கணும். அதாவது ரொம்ப குறைஞ்சபட்சமாக இருக்கக்கூடிய 4க்கு 4 அடி வைக்காமல் 5க்கு 5 அடியோ இல்லைனா 6க்கு 6 அடியோ வச்சு நடவு செஞ்சிருந்தால் இந்த இலைப்புள்ளி நோய் ஏற்பட்டதை ஒரு 50% ரெடியூஸ் பண்ணலாம். எதனாலனா ஒரு செடிக்கும் இன்னொரு செடிக்கும் போதுமான இடைவெளி இருக்க பட்சத்தில் நல்லா காற்றோட்டம் கிடைக்கும். ஸோ அதனால் இந்த இலைப்புள்ளி நோய் ஏற்படுறதை நம்மளால் தவிர்க்க முடியும். அண்ட் இன்னொன்று, இந்த பூஞ்சான நோய் வந்து இப்போ தான் ஆரம்ப நிலையில் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்குது அப்படிங்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு 10 செடிக்கு ஒரு செடி அப்படிங்கிற விதத்தில் தான் இந்த பூஞ்சான நோய் பரவி இருக்குது அப்படிங்கிற நிலையில் இருந்துச்சுன்னா அந்த செடியில் இருக்கக்கூடிய இலைகள், இந்த பாதிப்புக்குள்ளான இலைகளாக இருக்கட்டும், அதே நேரத்தில் தீவிர பாதிப்புக்குள்ளான இலைகள் உதிர்த்தின இலையாக இருந்தாலும் சரி, அந்த இலைகளெல்லாம் அகற்றி தோட்டத்துக்கு வெளியே கொளுத்துனாலும் சரி தான். அதற்கு மேலே அப்படி பண்ணும்போது சுலபமாக இந்த ஃபங்கல் டிசீஸ் திருப்பி ஏற்படுறதை வந்து நம்மளால் தவிர்க்க முடியும். அண்ட் மூணாவது ஆப்ஷனாக நம்ம சொன்ன மாதிரி இலைகளை அகற்ற முடியாத பட்சத்தில் செடி வந்து ரொம்ப பெருசாக இருக்குது அப்படிங்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த இலைப்புள்ளி நோய் ஏற்பட்டிருக்கக்கூடிய கொப்புகளை கவாத்து செய்யலாம். அப்படி இல்லைன்னா அந்த செடியை முழுமையாக கவாத்து செஞ்சு அதில் பாதிச்சிருக்கக்கூடிய கொப்புகள் மட்டும் தோட்டத்தை விட்டு அகற்றி இருக்கிறது நல்லது.
ஸோ இப்போ நம்ம சொன்ன இந்த மூணுமே ஆரம்ப நிலையில் இந்த இலைப்புள்ளி நோயை கண்டறிகிறவங்களுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். அவங்க பூஞ்சானக்கொல்லி பயன்படுத்தணுங்கிற கட்டாயம் அவங்களுக்கு கிடையாது. ஸோ ஆரம்ப நிலையிலேயே கண்டறிஞ்சு சரி செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மூணு மெத்தடை ஃபாலோ பண்ணால் போதும். அண்ட் அப்படி இல்லை, ஒரு 50% பரவிடுச்சு, அதுக்கு மேலே பரவிடுச்சு, அதுக்கப்புறம் தான் தென்படுது, அப்போ தான் ஐடென்டிஃபை பண்ண முடியுது அப்படிங்கிறவங்களுக்கு நம்ம வந்து ஒரு மூணு பூஞ்சானக்கொல்லி சொல்கிறோம். அது என்னென்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சொல்லக்கூடிய ஒவ்வொரு பூஞ்சானக்கொல்லிக்குமே ஒவ்வொரு பிராண்டோட ப்ராடக்ட்டை வச்சு சொல்லுவோம். அண்ட் அந்த ப்ராடக்டோட இமேஜ் வந்து ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகும். நீங்கள் அந்த ப்ராடக்ட் வாங்கினாலும் சரி, அப்படி இல்லைன்னா நம்ம சொல்லக்கூடிய டெக்னிக்கல் இருக்கிற வேறு எந்த பிராண்டை சேர்ந்த ப்ராடக்ட் வாங்கினாலும் சரி, நம்ம சொல்லக்கூடிய கெமிக்கலும் அதோட அளவு மட்டும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துங்க. அண்ட் டோசேஜ் வந்து சேமாக தான் வரும். அண்ட் ஃபஸ்ட்டு பூஞ்சானக்கொல்லி என்ன அப்படின்னா டெபுகோனசோல் 50%-உம் ட்ரைஃப்ளாக்சிஸ்ட்ராபின் 25%-உம் WG ஃபார்மெட்டில் இருக்கக்கூடிய பேயர் பிராண்டை சேர்ந்த நேட்டிவோ அப்படிங்கிற பூஞ்சானக்கொல்லி தான். இந்த பூஞ்சானக்கொல்லியை ஒரு லிட்டர் தண்ணிக்கு 1 கிராம் பயன்படுத்தினா போதும், இந்த மல்லிகையில் ஏற்படக்கூடிய ஆல்டர்னேரியா லீஃப் ஸ்பாட் டிசீஸை கட்டுப்படுத்தலாம். அண்ட் இது வந்து மற்ற பூஞ்சான நோய்களுக்குமே கேட்கும். அதை பற்றி நம்ம தனியாக இன்னொரு வீடியோ பப்ளிஷ் பண்ணுறோம். அண்ட் இது இல்லாமல் மேன்காசிப் 75% WP ஃபார்மேட்டில் இருக்கக்கூடிய இண்டோஃபில் பிராண்டை சேர்ந்த M45 அப்படிங்கிற பூஞ்சானக்கொல்லி. இந்த பூஞ்சானக்கொல்லியை ஒரு லிட்டர் தண்ணிக்கு 2 கிராம் பயன்படுத்தினா போதும். இதை பயன்படுத்துகிற மூலிமா ஆல்டர்னேரியா லீஃப் ஸ்பாட் டிசீஸை கட்டுப்படுத்தலாம். அண்ட் இது இல்லாமல் மற்ற பூஞ்சான நோய்களுக்குமே இது கேட்கும். இதுவுமே நம்ம நேட்டிவோக்கு சொன்ன மாதிரியே இதுக்கு செப்பரேட்டாக நம்ம இன்னொரு வீடியோ அப்கமிங் டேஸில் பப்ளிஷ் பண்ணுறோம். அண்ட் மூணாவது பூஞ்சானக்கொல்லி என்ன அப்படின்னா கார்பன் டாசியம் 12%-உம் மேன்காசிப் 63%-உம் WP ஃபார்மெட்டில் இருக்கக்கூடிய சாஃப் அப்படிங்கிற பூஞ்சானக்கொல்லி. இதை ஒரு லிட்டர் தண்ணிக்கு 2 கிராம் பயன்படுத்தினா போதும், இந்த ஆல்டர்னேரியா லீஃப் ஸ்பாட் அப்படிங்கிற பூஞ்சான நோயை நம்ம குணப்படுத்தலாம். அண்ட் இது இல்லாமல் எதுவுமே மற்ற பூஞ்சான நோய்கள் கேட்கும். இதை பற்றி நம்ம செப்பரேட்டாக இன்னொரு வீடியோ ஃபியூச்சரில் பப்ளிஷ் பண்ணுறோம். அண்ட் இன்னொன்று, நம்ம சொல்லக்கூடிய மூணு பூஞ்சான கொல்லியில் எந்த ஒரு பூஞ்சான கொல்லி பயன்படுத்தினாலுமே முடிஞ்ச அளவு ஆரம்ப நிலை பக்குவத்தில் பயன்படுத்த பாருங்கள். அப்படி ஆரம்ப நிலையில் பயன்படுத்தும் போது எந்த ஒரு பயிர் சேதமும் மகசூல் இழப்பும் ஏற்படாத அளவுக்கு நம்மளால் தற்காத்துக்க முடியும். அண்ட் இன்னொன்று, மல்லிகை செடியில் ஏற்படக்கூடிய இந்த ஆல்டர்னேரியா லீஃப் ஸ்பாட் பூஞ்சான நோயை சுலபமாக கண்டறிகிறவங்க வந்து ஒன்ஸ் இது டிஸப்பியர் ஆனதுக்கு பிறகு, குணமானதுக்கு பிறகு திருப்பி ஏற்படும் போது பயன்படுத்தினா போதும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் நமக்கு வந்து இது சுலபமாக கண்டறியறதுக்கு சிரமமாக இருக்குங்கிற பட்சத்துலையும், அதிக அளவில் இந்த பூஞ்சான நோய் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற பட்சத்துலையும் 15 நாட்களுக்கு ஒரு முறை தொடர்ச்சியாக பயன்படுத்தலாம். இதனால் பயிர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அண்ட் ஸ்ப்ரே பண்ணும்போது மல்லிகை செடிக்கு பொதுவாக பயன்படுத்தக்கூடிய எந்த ஒரு புழுக்களுக்கான மருந்துகள் கூடயும் சரி, இல்லைனா பேன்களுக்கான மருந்துகள் கூடயும் சரி, அப்படி இல்லைனா வேறு எந்த ஒரு நுண்ணூட்டச்சத்து உரங்கள் கூடயும் சரி சேர்த்து பயன்படுத்தலாம். இதனால் மல்லிகை செடிக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அண்ட் இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி மல்லிகை செடியில் ஏற்படக்கூடிய வேறு எந்த நோயோ இல்லைனா பூச்சி தாக்குதலை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்மளோட WhatsApp channel link வந்து கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணி வைக்கிறோம், ஜாயின் பண்ணிங்க. அண்ட் லாஸ்ட்டாக இந்த வீடியோ பார்க்குற புதிய விவசாயிகள் இந்த மாதிரி நம்ம பப்ளிஷ் பண்ணுற மளிகை செடி சம்மந்தமான ஒவ்வொரு வீடியோக்களையும் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள நோட்டிஃபிகேஷன் செஞ்சு ஆல் கொடுத்துங்க. அப்புறம் போகிற எல்லா வீடியோவும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும்.